السلام عليكم ورحمه الله وبركاته <applause> ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد انقول اللَّهُ الساده مولوي بي جي اورغل نان <applause> <applause> போட்ட அலி ரதியு அல்லாஹ்ன்னவர்களுடைய விஷயத்தில் நீங்கள் அதாவது அளவுக்கு மீறியான வார்த்தைகளை பயன்படுத்தியது மார்க்கரீதியாக தவறு இது உங்களுக்கு எனது ஒரு பெரும் பாவத்திற்கு என்ன செய்யும் இட்டு செல்கிறது இதை தவிர்த்திருக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி நம்ம அலி அல்லா அவர்கள் அதாவது அகலபைத் வேசம் போடக்கூடியவர் அதுபோல அலி ரதியுல்லாஹ்ஹாஹ் அவர்கள் அதாவது உஸ்மான் ரதியு அவர்களுடைய கொலையை திட்டமிட்டு என்ன செய்தார் அலி ரதியுல்லாவன் அவர்கள் செய்தார்கள் அதாவது அதுக்கான அதாவது துணையாக இருந்தார்கள் தூண்டினார்கள் ஒரு பிளான் பண்ணி தான் நடந்தது இஸ்லாமிய ஆட்சி அதுக்கு பின்னால் என்ன செஞ்சது மிகவும் சுருங்கி போனது இவருடைய காரணமாக அப்படி என்று சொல்லி ஒரு அலி ரதியுள்ளாவன் அவர்களுடைய விஷயத்தில் ஒரு அளவுக்கு மிஞ்ச மிச்சமான ஒரு வார்த்தைகளை அவர் என்ன செய்திருந்தார் அதிகமாக உபயோகித்திருந்தார் அப்போது அதாவது அலிரதியுல்லா உன்னவர்கள் இந்த மாதிரியான வா அதை அலிரதியனோடய விஷயத்தில் இந்த மாதிரியான வார்த்தைகளை என்ன செய்தார் உபயோகித்திருந்தார் அப்போது அதை நம்ம வந்து அப்போ அவர் உபயோகித்த வார்த்தைகளை நான் ஒரு திருப்பி ஒரு ஞாபக மூட்டுதலுக்காக அதை நான் பதிவு செய்கிறேன் பாருங்கள் நாசமாக போனது அதனால தாங்க யாரு அலி அவர்களுடைய வேலை தான் அடித்து நான் சொல்லுவேன் உங்களுடைய உள்ளத்தில் ஏற்றப்பட்ட அந்த பக்தி வந்து அதை சொல்வதை விட்டு தடுக்கும் அல்லாட்டை நீங்கள் தப்பிச்சுக்கிற முடியாது சம்பவம் என்னன்னு தெரிகிறது அந்த மனுஷனை பக்கையில் அடக்கம் செய்யலை யார் காரணம் அடுத்து பொறுப்பில் இருந்த ஒரு காரணம் அப்போ பயந்து பயந்து அடக்குறாங்க அது யார் காரணம் நள்ளிரவுல போய் அடக்கம் பண்ணுறாங்க யார் காரணம் அப்போ அடக்குன்னா அவங்க சொல்லி விட்டுருவங்கிறாங்க அதுக்கு பயந்துக்கிட்டு வேறு இடத்துல கொண்டு அடக்குறாங்க அதுக்கு என்ன காரணம் மூணு நாள் குப்பைமேட்டில் ஒத்துக்கி எரிஞ்சு வச்சிருக்கிறாங்க அதுக்கு என்ன காரணம் அப்போ கொலைக்கு பிந்தி நடந்த நிகழ்வுகளை பார்த்தீர்கள் என்று சொன்னால் இவரை இழிந்தவராகவும் கேவலமான ஆக்குனா தான் நம்ம செல்வாக்க தக்க வைக்க முடியும் இதை தவிர ஏதாவது இருக்குமா சிந்திச்சு பாருங்க ஒரு ஜனாதிபதிக்கு பன்னெண்டு பேர் தொழுகை நடத்துறாங்க இந்த உத்தமரு தொழுகை நடத்தல யாரே அகல பைத்து வேஷம் போடக்கூடிய தொழுகை நடத்தல அப்ப இதுல இதுதான் சப்ஜெக்ட் அதாவது அலிரதியுல்லாஹன் அவர்கள் இந்த உத்தமர் அப்படி என்று சொல்கிறது வைத்து வேஷம் போடக்கூடியவர் என்ற வார்த்தை சொல்கிறது இவைகளெல்லாம் மூளை பிஜி அவர்கள் தவிர்த்து இருக்க வேண்டும் இந்த மாதிரியான ஒரு மெத்தடில் என்ன செஞ்சிருக்க கூடாது பேசியிருக்கக்கூடாது தோழர்கள் விஷயத்தில் என்று அலிரதியா உன்னவர்கள் ரசூல் சல்லாஹ் அலிவசல்லம் அவர்கள் சொன்னதாக சொல்லியிருக்கிறார்கள் சஹி முஸ்லீம் என்று பதிவு செய்யப்பட்ட செய்தி இல்லா யூஹிப் புனி இல்லா முன் வலா யுபக்னி இல்லா முனாஃபிக் என்னை ஒரு முமினை தவிர வேறு யாரும் விரும்ப மாட்டார் அதே போல் ஒரு நயவஞ்சகரை தவிர வேறு யாரும் என்னை வெறுக்க மாட்டார்கள் அப்படி என்ற ஹதீஸ் என்ன செய்து வருது அப்போ இது வந்து நீங்கள் அந்த மாதிரியான ஒரு உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் இதை பேசியிருந்தால் இதுக்காக தௌபா செஞ்சிருங்க இது பகிரங்கமாக இதை பிழைன்னு சொல்லிடுங்க அப்படி என்று நம்ம சொல்லியிருந்தோம் ஆனால் முங்களை பிஜி அவர் அதுக்கு பதில் அளிக்கிற சந்தர்ப்பத்தில் இது இந்த வார்த்தையை வந்து அவர் தவறுன்றே என்ன செய்யலை சொல்லலை தவறுன்றே சொல்லாமல் முங்களை பிஜி அவர்கள் என்ன செய்கிறாரு அப்படின்னு சொன்னால் அடுத்த கட்டத்துக்கு போகிறார் அடுத்த கட்டத்துக்கு போய் இன்னொரு படி மேலாக என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால் அகலபைத்து வேஷம் போடுறவர்னு சொல்கிற வாசகத்தை வச்சு விளங்குறீங்கள முதல்ல அகலபைத்தில் என்ன அகல பயத்தில் வந்து மருமகன்னா வருவாங்களா அகல பயத்து என்பதில் உங்கள் மகன் உங்கள் மகனை வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த பெண்ணுக்கு அகல பயத்து ஆகுமா உங்கள் மகனும் அந்த பொண்ணு சேர்ந்து பெற்ற பிள்ளை வேண்டாம் உங்கள் உங்கள் அகல பயத்தில் தவிர உங்கள் குடும்பத்தில் வருமே தவிர மருமகன் மருமகன்னா அகல பயத்தில் வருவாங்களா உலகத்தில் எங்கேயாவது வருவாங்களா அது என்ன அது அது முறிந்து போகக்கூடிய உறவு இன்றைக்கி என் மகனுக்கு ஒருத்தர் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன் முறிஞ்சிட்டாங்கன்னா இல்லாமல் போயிடுவாங்க அப்போ கல்யாண உறவு என்பது ரத்து செய்வதற்கோ தொடர்வதற்கோ சந்தேகத்துக்கு உள்ள ஒரு உறவு முறை அது பிள்ளைங்கிற உறவு வந்து மாறாத உறவு முறை அகல பைத்துன்னு எதை சொல்லணும்னு சொன்னால் மாறாத உறவை சொல்லணும் ரசூல்லாவுடைய மனை மறு அகல பைத்துன்னு சொல்லுவோம் ஏன்னு கேட்டால் அவங்கள யாரும் கல்யாணம் பண்ணக்கூடாது மறுவாளுக்கு செய்யக்கூடாது என்றெல்லாம் அந்த கண்டிஷன் இருக்கிறனால சொல்லுவோம் இப்போ நான் என்ன கேட்குறேன்னு கேட்டால் இப்போ அகல பைத் ரசுல்லாவுடைய குடும்பம் ஃபாத்திமா அகல பைத்து தான் ஃபாத்திமாவை கல்யாணம் பண்ணதுன்னா அழி அகல பைத்து ஆவாரா எதுக்கு அந்த வார்த்தையை சொல்கிறேன் அகல பைத் வேஷம்ங்கிறேன் இவர் எப்படி அகல பைத் தாவார்ன அகலபைத் அகல பைத் தாவார் அப்போ அகல பைத் வேஷம் போடக்கூடியவர் என்று சொன்னதுக்கு காரணம் அதாவது அலிரதியுல்லா உன்னவர்கள் தானாக என்ன அகலல் பைத்தில் இல்லாமல் நான் வந்து என்னது அகல பைத் என்று சொல்லி கொண்டாரு அப்படின்றது தான் காரணம்ன்றார் அதுக்கு தான் நான் பைத் வேஷம் போடக்கூடியவர்னு என்ன செஞ்சேன் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறார் அப்போ அலிரதியுல்லா உன்னவர்கள் அகளுள் பைத்தில் இல்லாமல் தன்னை அகளுள் சொல்லி சொல்லிக் தானே அகல பைத் வேஷம் போடக்கூடியன்றவருக்கு சொல்லலாம் ஆனால் அந்த அந்த இடத்துல சொன்னது உஸ்மான் ரதியுல்லா அவனுடைய கொலைக்கு அகல் பைத்தாக இருந்துகொண்டு இவர் காரணமாக எந்திக்கிறாருன்ற அடிப்படையில் தான் அங்கே சொல்லியிருந்தார் ஆனால் இங்கே சொல்கிறார் என்னென்னா அகலுள் பைத்து வேஷம் போடக்கூடியவன் சொன்னதுக்கு நான் காரணமே என்னென்னா அவர் அகளுள் பைத் அல்ல அப்போ வேஷம் போட்டுக்குன்னு அகளுள் பைத்ன்னு எழுந்திருக்கிறாருடா இது வந்து அலிரதியுல்லா உணவருடைய ஈமானை சந்தேகிக்கக்கூடிய கேள்வி இல்லையாது அலிரதியுல்லாவன் அவர்களுடைய ரசூல்லாவோடைய நெருக்கத்தை சந்திக்கக்கூடிய கேள்வி ஒன்று இல்லையா இது அப்போ அப்படிப்பட்ட ஒரு கேள்வி இது அந்த கேள்வியை அதாவது ஒரு முக்கியமான ஒரு ஒரு முக்கியமான ஒரு கேள்வி இது இந்த கேள்வியை அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் வலுப்படுத்தி அவர் அகளுள் பைத் இல்லை அகளுள் பைத் வேஷம் போட்டு கொண்டிருக்கிறார் என்ற வார்த்தை என்ன செஞ்சிருந்தார் சொல்லியிருந்தார் அப்போது இது இது ஒரு ஒரு இது ஒரு முக்கியமான பகுதி இதற்கும் மேலாக அவர் என்ன செய்கிறாரு அப்படின்னு சொன்னால் அடுத்த கட்டமாக அகளுல் பைத்துடைய அந்த சப்ஜெக்டில் அடுத்த கட்டமாக எங்கே போகிறாரு அப்படின்னு சொன்னால் பாருங்கள் அதாவது அலிரதியுல்லாஹன் அவர்கள் இந்த இந்த அதாவது இதுக்கு பதில் சொல்லி அது வசனம் பிழை தவறானது அப்படின்னு ஏற்றுக்கொண்டிருந்தால் அந்த பகுதி முடிஞ்சிருக்கும் ஆனால் அதையும் தாண்டி அவர் போர் இடத்த பாருங்கள் அலிரதியுல்லாஹன் அவர்களுக்கு ரசூல் சல்லா அலுவலம் அவங்க சொர்க்கவாதி சொல்லிக்கிறாங்க அதனால தான் பிஏ தலைப்பையும் எடுக்கிறார் என்ன அதாவது இந்த சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்ட பத்து நபித்தோழர்கள்டு தலைப்பையும் என்ன செய்கிறாரு எடுக்கிறாரு ஆனால் லா யுஹிப் நீ இல்லா முமின் வலா யூபுக்களும் நீ இல்லா முனாஃபிக் என்னை ஒரு முமினை தவிர வேறு யாரும் என்ன என்னை விரும்ப மாட்டார் என்னை ஒரு அதாவது முனாஃபிக்கை தவிர வேறு யாரும் என்னை பகைக்க மாட்டார்ன்ற ஹதீஸை லைஃப் ஆக்கிட்டு அது பலகீனமான ஹதி இது அப்படின்னு சொல்லிவிட்டு பிஜே வந்து இந்த நல்ல விஷயங்களை ஒரு மனிதருக்கு ரசூல் சல்லாசன் நல்லவர்னு சொல்லியிருந்தா அல்லது பாராட்டியிருந்தால் அதை எப்படி புரிஞ்சுக்கொள்ளணும்னு சொல்லி முஸ்தபா தேரே சூப்பர் முஸ்லீம் முஸ்தபா அவர் என்ன செஞ்சாருன்னா யாராவது நபித்தோழர்களை இருந்தால் அதை எப்படி புரிஞ்சுக்கொள்ளணும்னா அன்றைக்குள்ள டேட்டுக்குன்ட்டு புரிஞ்சுக்கொள்ளணும் அதுக்கு பிறகு அது என்ன அது இல்லை அன்றைக்குள்ள டேட்டு வரைக்கும் புரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னார் இது மாவியார்லாவின் அவர்களை நிராகரிக்கிறதுக்கு அப்போ அது வந்து என்ன ஒரு சியா சிந்தனை போக்கால் அது விளைஞ்சது மௌலி பிஜே அவர்களுடைய சப்ஜெக்ட் இது நாசிபியா சிந்தனை போக்கால் விளைகிறது போன்ற ஒரு தோற்றத்தை இது என்ன செய்யுது தருது என்ன சொல்கிறான்னு பாருங்கள் இருந்தாங்களா இல்லை அது மாதிரி ஒரு நபரை பற்றி இந்த மாதிரியான சச்சான்று ஒருத்தர் நேசிக்கிற பற்றி வரும் என்று சொன்னால் அவர் செய்த இந்த மாதிரி காரியங்கள்லாம் அவர் செய்கிறதுக்கு முன்னாடி உள்ள ஹதீஸ் சொல்ல போனாங்கன்னு சொல்லப்போனா அழிய ரசூல் சுல்லா இந்த மாதிரி சொல்லும் பொழுது அவர் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுக்கு உள்ளாகப்படவில்லை நல்லது மட்டுமே செஞ்சுட்டு இருந்த ஒரு கட்டத்திலும் சொல்லப்பட்டது அப்படி வச்சுக்கிறணும் அதனால் இந்த ஹதீஷே முதல்ல சரியில்லை அதாவது என்ன சொல்ல வாரண்டா இது வந்து அலிரதியோலா நல்ல விஷயங்கள் செய்து கொண்டு பொழுது இதில் பாராட்டின பாராட்டினா அது அன்றைக்கு என்ன சொல்லப்பட்டேன் விளங்கிக்கலனு அதுக்கு புற உள்ள அழிக்க என்ன செய்யலை அது சொல்லப்படலைன்ட்டார் இப்போ புதிய ஒரு காகிதம் உருவாக்கிட்டாரா இல்லையா இப்போ மூணு விஷயம் எடுத்துட்டார் ஒன்று அகழில் பைத் இல்லை என்றார் அலிரதியோல்லாவன் அவர்கள் இரண்டாவது என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு ஒரு நல்ல விஷயம்னு எங்கேயாவது பாராட்டப்பட்டால் அது அந்த நாள் வரைக்கும் உள்ளது அதுக்கு புற உள்ளது என்ன செய்யாது குறிக்காது அப்படின்னு என்ன செய்கிறாரு சொல்கிறாரு ஆனால் அல்லாஹுவலம் இது கூட அந்த தான் செய்யப்பட்ட விமர்சனத்தை மூலையவர்கள் அதாவது தனக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்காக தடுத்து கொள்றதுக்காக சொல்லித்தான் இருக்கணும் இதோட கொள்கை அறிக்க சான்ஸ் இல்லை இல்லைண்டா பத்து நபித்தோழர்களுடைய என்ன அந்த தலைப்பு அவர் எடுத்திருக்கே இயலாது என்ன சொர்க்கவாதி என்று ரசூல் சல்லா அலி சொல்லாம் சொல்கிறனாலே கூறியதா இல்லை இல்லைன்னா அப்படி அந்த தலைப்பு எடுத்து முடியாது அப்போ இந்த அடிப்படையில் சொன்னால் அதுவும் இதுவும் என்ன செய்கிறது மோதுகிறதே அப்போ இதில் நீங்கள் சொல்லக்கூடாது சும்மா சாதாரணமான பாராட்டுக்கள் வேறு மறைமை பாராட்டுக்கள் வேறுனு சொல்லக்கூடாது இதுல என்ன பாராட்டுன்னா ஈமான குறிச்சு உள்ள பாராட்டு அவருடைய ஈமான குறிச்சி உள்ள விமர்சனம் அந்த வார்த்தை என்ன செய்யுது இது வருது அப்போது இப்படி பல கட்டங்களில் அதை வந்து என்ன செய்கிறாரு நம்மளுடைய பிஜே அவர்கள் கொஞ்சம் கூடுதலான ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறத பார்க்குறோம் இப்போ இந்த நேரத்தில் வந்து அதாவது நான் மௌலி பிஜே அவர்களுடைய மற்ற விஷயங்களுக்கு வருவதற்கு முன்னால் இந்த ஆரம்ப பகுதிகளை நான் சொல்லிக்கொள்கிறேன் அலிரதியுல்லாவின் அவர்களுடைய விஷயத்தில் அதாவது இமாம் இபுணு தைமியா ரஹ்மஹுல்லா அவர்களுடைய விஷயத்தை பிஜே என்ன செய்கிறாரு எடுக்கிறார் மௌலி பிஜே அவர்கள் இதில் எடுத்த இமாம்களுடைய சப்ஜெக்ட் எல்லாமே எனக்கு தெரிய அவசர அவசரமாக கலெக்ட் பண்ணி அவசர அவசரமாக வாசிச்ச மாதிரி ஏனெண்டா எல்லாமே அவர் அவர் அவருடைய கருத்துக்கு எதிரான சிந்தனைகளை வாசிக்காமல் இது வாசிச்சுப்படுது வேண்டுமென்று விட்டதாக நான் நினைக்கல நான் அவசர அவசரமாக அந்த குறிப்பிட்ட இதுக்குள்ளே கலெக்ட் பண்ணி பேசணுமென்றதுக்காக வேண்டி என்ன செஞ்சுக்கிறார் பேசிக்கிறார்னு நான் நினைக்கிறேன் அல்ல ஹுவலம் இதில் வந்து அதாவது அலிரதியோல்லாங்களுடைய விஷயத்தில் மௌலவி பிஜே அவர்கள் வந்து இப்போ அவர் அகளுள் பைத் இல்லை என்றார் அவர் அகுல் பைத்தை சேர்ந்தவரல்ல அப்படின்றார் ஆனால் மாமிபுனு தைமியா அஹ்மஹுல்லா அவர்கள் தனது மின்ஹாஜ் சுன்னால் அதாவது நாலாம் பாகம் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு இந்த மின்ஹாஜு சுன்னால் மவுளை பிஜி அவர்கள் தான் இது ஆதாரமாக எடுத்தாங்க நான் வாதத்தை மட்டும் தான் வச்சுருந்தேன் அப்போ இமாம்களுடைய சப்ஜெக்ட் எல்லாம் கூற்றுக்கள் எல்லாம் எடுத்து பேசினது மவுளை பிஜி அதனால தான் பதில் சொல்ல வேண்டியிருக்கு அதே மின்ஹாஜு சொன்னால் இமா பிப்னு தைமியா நாலாம் பாகம் நானூற்றி தொண்ணூற்றி ஆறில் சொல்கிறார் அம்மா கவுனு அலிபின் அபி தாலிப் பின் அஹலில் பைத் ஃபஹாதா மிம்மா அலா பைனல் முஸ்லிமீன வஹூ அபர் இந்தல் முஸ்லிமீன மின் ஐ அஹ்தாஜஇ இலா தலீல் அலிரதியுல்லா்கள் அகலுல் பைத்தில் உள்ளவர் என்பதற்கு என்பது முஸ்லிம்களுக்கு மத்தியில் உலமாக்களுக்கு மத்தியில் மட்டுமல்ல முஸ்லிம்களுக்கு மத்தியிலே கருத்து முரம்பாடு என்ன அகலுல் என்று சொல்கிறவனுக்கு இல்லை வஹுவர் ஐந்தல் முஸ்லீம் முஸ்லிங்கள்ட இது எந்த அளவுக்கு வெளிப்படையான ஒரு ஆதாரம் என்றால் இன்னும் ஆதாரம் தேவைப்படாத அளவுக்கு இது வெளிப்படையானது முழு முஸ்லிம் உம்மத்திலையும் அலி ரீல்லா பைத் என்று சொல்கிறது ஆதாரமே தேவையில்லை என்று சொல்கிற அளவுக்கு வெளிப்படையான ஒரு விஷயம் பல்ஹு அஃப்தலு அஹலில் பைத் அஃப்தலு பனி ஹாஷிப் அதன் நபி சல்லா அலுவலாம் ரசூசல்ல அலி வல்லம் அவர்களோடு உள்ள அகளுல் பைத் அவர் மிகவும் சிறந்தவர் அதே போல் பனு ஹாஷிப்பிலேயே அவர் மிகவும் சிறந்தவர் என்று ஹதீதுகள் எல்லாம் என்ன செய்கிறார் சொல்லிக்கின்ற போகிறார் முஸ்லீம்களுக்கு மத்தியிலேயே கருத்து முரம்பாடு இல்லை என்றாரையும் அவர் மௌலி பிஜி அவர்கள் தான் முரம்படுகின்ற இடங்களை இமாம்கள் ஆதாரம் காட்டக்கூடாது ஏன்னா முழு முஸ்லீம்களுமே கருத்து முரண்பாடு இல்லை என்றதை கூட பிஜே எடுக்க மாட்டார் முழு முஸ்லீம்களுமே கருத்து முரண்பாடு இல்லை என்றால் கூட அது ஆதாரமாக எடுக்க போகாத மௌலி பிஜே அவர்கள் முரம்படுக்கிற இடத்துல எல்லாம் ஒரு சில இமாம்களை கொண்டு வந்து ஆதாரம் காட்ட வேண்டிய அவசியம் உண்டு என்ன இல்லை என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அப்போ இது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு அம்சம் மௌலி பிஜே அவர்கள் அலிரதுல்லாவுடைய விஷயத்தில் வந்து எத்தனை படித்தரங்களை தாண்டி என்ன சரி போய் கொண்டிருக்கிறார் அப்படின்ற விஷயம் அப்போது நான் இதை சுட்டி அடுத்தது நான்காவது கட்டமாக மொழி பிஜே அவர்கள் இதெல்லாம் அதாவது நான் விஷயத்துக்கு நேரடியான விஷயத்துக்கு முன்னால் அந்த இடைக்கடை சொன்ன விஷயங்கள் ஆரம்பமாக சொல்லிக்கொள்கிறேன் மொழி பிஜே அவர்கள் வந்து இந்த அதாவது அகலுல் பைத் சம்பந்தமான நான் அலிரதியுள்ளாவன் சம்பந்தமான வாசகங்களை சொல்லி மோலை பிஜி அவர்கள் இப்படி சொல்கிறார்கள் இப்படி சொல்லியிருக்கக்கூடான்னு விமர்சித்த உடனேயே இது என்ன இது அலிரதியல்லாவன் அவர்கள் வந்து ஒரு தவறு செஞ்சு அதை சுட்டி காட்டினா உடனேயே என்ன செஞ்சிடுறது அதாவது இப்படிப்பட்டவரை விமர்சிக்கலாமா அப்படின்ட்டு கேட்குறாங்களே அப்படின்றாரு நான் வந்து அலிரதியல்லாவனுடைய தவறை தவறு என்று சொல்லக்கூடான்னு எங்கேயா சொல்லிக்கிறேண்ணா நான் அப்படி சொல்லவே இல்லை சகோதர் முஸ்தபாவுக்கு சூப்பர் முஸ்லீம் முஸ்தபாவுக்கு முப்பத்தி ரெண்டு மணித்தியாலங்கள் நாங்கள் பதில் சொல்கிற டைமில் அலி ரதியுல்லாவின் அவருடைய விஷயங்கள் என்னென்ன தவறுகள் இருந்தன அதை எப்படி அகலு வல் ஜமாத்தினர் அணுகினார்கள் மாவியார் ரதியுல்லாவோட கம்பேர் பண்ணி பேசினோம் நாங்கள் மாவியார் ரதியுள்ளாவின் சம்பந்தமான விமர்சனங்களை எல்லாம் அவர் அள்ளி போடுகிற நேரத்தில் நீங்கள் மாவியார் ரதியுள்ளவனுக்கு இப்படி விமர்சனம் சொல்லுவீங்கண்டா அலி ரதியாஹன் அவர்களுக்கும் என்னென்ன விமர்சனங்கள் சொல்ல தைமியா முடியுமன் மின்ஹுனால் வைக்கக்கூடிய நிறைய வாதங்கள் போன்ற வாதங்களையும் நம்ம என்ன செஞ்சோம் எடுத்து வச்சு சொன்னோம் ஆனா நாங்கள் ரெண்டு நபித்தோழர்களுக்கும் என்ன செய்ய மாட்டோம் ஏச மாட்டோம் தூற்ற மாட்டோம் அவர்களை தாழ்த்த மாட்டோம் இவரும் தவறு செஞ்சுக்கிறாங்க அவரும் தவறு செஞ்சுக்கிறாரு ரதியாஹ்வான் ஹும் அவர்களை அல்லாஹூத்தாலா பொருந்திக்கொள்வானாக அப்படித்தான் நம்ம என்ன செஞ்சோம் அதாவது சொல்லியிருந்தோம் இதென்னா உங்களுக்கு நீங்க என்ன செய்யுங்க ஒவ்வொரு இடத்துலையும் விமர்சிக்கக்கூடாது என்று நான் தொண்டில் பேசுகிற மாதிரி சொல்கிறீங்க தவற அப்படி இல்லை எல்லா நபித்தோழர் ரசூசல்லி வசல்லம் அவர்களை தவிர மற்ற அனைவருமே தவறு விடுவார்கள் பெரும்பாவமும் செய்வார்கள் சிறுபாவமும் செய்வார்கள் நபித்தோழர்கள் அல்லா மன்னிக்கக்கூடிய நபித்தோழர்களும் இருக்கிறார்கள் அல்லாஹூத்தாலா தண்டனை கொடுத்து விட்டு சொர்க்கம் அனுப்பக்கூடிய நபித்தோழர்களும் இருக்கிறார்கள் நேரடியாக சொர்க்கம் போகக்கூடிய நபித்தோளும் இருக்க இதான் எங்களோட அக்கைதான் நாங்கள் பிள்ளைய பிள்ளையுன்னு சொல்லக்கூடாதுன்னு இல்லை அது நான் பல ஸ்பீச்சுகளில் சொல்லிக்கிறேன் இந்த ஸ்பீச்சில் நாங்கள் அதை சொல்ல வரலை அலிரதியுல்லான்னு அகில பைத் வேஷம் கூட கூடியவர் இந்த உத்தமர் இப்போ அகழ பைத்து வேஷம் நான் அழி பைத் இல்லை ஆனால் அவர் அகழ் பைத்தன்னு சொல்லி திரியிறார் அதனால் நான் வேஷம் போடக்கூடிய சொன்னீங்களே இந்த உத்தமருன்னு சொன்னது என்ன இந்த உத்தமர் ஒரு உத்தமர் உத்தமர் வந்து என்ன செஞ்சிக்கிறார் சொன்னது என்ன அது அப்போ அழிரதியுள்ள தரந்தாழ்த்துற தாழ்த்துற விஷயம் இல்லை இது தவற விமர்சிக்கிறதா அவரை தரந்தாழ்த்துறதா அவரை வெறுக்கிற பாணியில் என்ன உள்ளதா அப்போ தவறை விமர்சித்த நீங்கள் அவர்களோடு யுத்தம் செய்த எந்த நபித்தோழர்களாக இருந்தாலும் முரம்பட்ட எந்த நபித்தோழர்களாக இருந்தாலும் அவங்க என்ன முறையில் நடந்து கொண்டார்கள் அப்படி என்பதை நான் நிறைய விஷயங்கள் மா திறமையாட இடத்துல இருந்து உங்களுக்கு காட்டுற டைமில் நீங்கள் என்ன செய்யலாம் புரிந்து கொள்ளலாம் அதனால் இது ஒரு மிக தவறான வாதம் நாங்கள் தவறை விமர்சிக்க சொல்லலை விமர்சிக்க கூடான்னு சொல்லலை அது பிழை என்று சொல்கிறதே கூடாது அப்படின்னு நாங்கள் என்ன செய்யலை சொல்லலை நம்ம சொன்னதெல்லாம் அளவுக்கு மீறியான வார்த்தைகள் என்ன செய்ய வேண்டாம் முனாஃபிக் போன்ற வார்த்தைகளை வேஷம் போடக்கூடிய என்ற வார்த்தைகளை தர பரந்தார்த்துகின்ற வார்த்தைகளை நீங்கள் என்ன செய்ய வேண்டாம் உபயோகிக்க வேண்டாம் என்று தான் நம்ம என்ன செய்கிறோம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் நம்ம அப்படி தான் சொல்லக்கூடியவர்கள் என்பதை சௌர் முஸ்தபாவுடைய மறுப்பில் மாவியர் உடைய நியாயங்கள் எடுத்து வைக்கிற டைமில் அவ்வளோ முழுசாக என்ன செஞ்சுக்கிறோம் சொல்லியிருக்கிறோம் நீங்கள் அதை பார்க்கலாம் அடுத்து இன்னொரு பகுதி நம்ம என்ன சொன்னோம்னா இந்த வரலாறு நீங்கள் இந்த வரலாறை தவிர்த்திருக்கலாமே வரலாறு ஏதோ ஒரு விஷயம் என்று சொல்லி என்ன அந்த தகவலை மட்டும் சொல்லிவிட்டு இப்போ தான் வரலாறு இருக்குது அது எல்லாம் ஒன்றும் என்று வரலாறை மட்டும் அப்படி சொல்லிட்டு போயிக்கலாமே என்று சொன்னதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா அது எப்படி வரலாறு வந்து என்ன அதாவது சும்மா தட்டிட்டு போக சொல்கிறாரு வ வரலாறு இல்லைன்னா அதிகம் இல்லை அப்படி என்று சொல்லி மொழிய பேச்சை சொல்கிறாரு நான் என்ன சொல்ல வந்தேன் வரலாறு சப்ஜெக்ட்லேன்னா வரலாறு விஷயத்தை நம்ம கேட்டோமா வரலாறு விஷயத்தில் என்னென்ன தகவல் இருக்குதா அதெல்லாம் இதே மாதிரி என்னது அதாவது தவறுகளும் இருக்கும் இப்போ யார் பக்கம் சரி யார் பக்கம் நியாயங்கள் வெளிப்படையாக எங்களுக்கு விளங்குற மாதிரி இருந்தாலும் கூட நம்ம ரது ஒன்று சொல்லிட்டு போயிடுவோம் இது பிள்ளை இது சரின்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டு போயிடுவோம் இதை மிச்சம் இதில் ஆழமாக நம்ம போயிடக்கூடாது ஏன்னா நம்ம ஹதீதர்கள் இவர்களை பற்றி பாராட்டு வந்திருக்குது சஹாபாக்களை பற்றி குர்வானில் ஹதீத்களில் அழிவதில் தனியாக ஊர் நபித்தோடு பற்றி தனித்தனியாக வந்திருக்குது அப்போ எங்களுக்கு உறுதியானது வரலாற்றை விட அதனால் இந்த விஷயத்தை நம்ம என்ன செய்யும் எப்படி அணுகணும் அப்படின்ற ஒரு உபதேசமாக சொன்னேன் இதை மௌலவி பிஜே அவர்கள் எப்படி மறுப்பு சொல்கிறான்னு பாருங்கள் அப்படி எழுதப்பட்டதை தான் நம்ம ஏற்றுக்கொள்வோம் அப்படி எழுதப்படாத ஒன்றாக இருக்குமே ஆனால் நம்ம என்ன செய்ய மாட்டோம் ஆதாரமாக கொண்டு வந்து காட்ட மாட்டோம் இதுக்கு வந்து ஆத்தண்டிக்கு இல்லாமல் இருக்கிறது ஸோ தகவலாக இந்த மார்க்க சட்டம் ஒன்று வரப்போகிறது இல்லைன்னு சொல்லிடுவோம் அதனால் நீங்கள் வரலாறு தானு ஒ ஒதுக்கிட்டு போகணுன்னு நினச்சிடக்கூடாது வரலாறு கிடையாது இது இது வரலாறு நினச்சா ஹதிசம் வரலாறு தான் ரசூலில் நம்மள்கிட்ட சொல்லலை ரசூல்லா சொன்னதை எந்த ஆட்களை வைத்து நீங்கள் அறிந்து கொண்டீர்களோ அந்த நம்பகமான ஆள்களை வைத்து தான் உஸ்மானுடைய கொலை சம்பந்தப்பட்ட சம்பவத்தை அறிக்கிறோம் இவர்கள்லாம் கரெக்டாக சொன்னார்கள்ங்கிற வச்சு தான் ஹதிசை நிற்கிது அப்போ அதுக்கு நான் ஏற்றுக்கிறோம் இதுக்கு ஏற்றுக்கிற மாட்டேன்னா இப்போ ஹதிசை நிராகரிக்கிற மாதிரி வந்துடும் அதனால ஹதிஸு வரலாறை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு நம்ம சொல்லவே இல்லை வரலாறு இருந்தால் ஆதாரப்பூர்வம் தான் அதில் ஒரு ஆள் பிழை விட்டுக்கிறாருடா பிழை விட்டார் தான் என்று சொல்லணும் அதே நேரம் ஹதீஸில் வந்ததுக்கு மாற்றமாக அலிரதியில்லாம் செஞ்சுதான் வந்தால் அழிரதி தான் சொர்க்கவாதின்னு வருது அப்போது அலிரதியுள்ளாவின் அவர்கள் சொர்க்கவாதின்னு வந்தால் அவங்க சண்டை பிடிச்சிருக்கலாம் பிரச்சனை பட்டிருக்கலாம்ன்றது நியாயம் ஆனால் நயவன் உஸ்மான் ரதியுள்ளாவை கொலை பண்ணுறதுக்கு பண்ணார்ன்றது அவருடைய ஈமானோடு என்ன செய்கிறது கேள்வி கேட்கக்கூடிய விஷயம் இந்த மாதிரி சப்ஜெக்ட் வந்தால் ஹதீஸில் வாரத்தை ஏற்றுக்கண்டுட்டு இந்த வரலாறு தட்டிவிட்டு போக வேண்டியதானே என்ன செஞ்சேன் நான் சொன்னேன் ஆனாலும் லைஃப் சைன்னு பார்த்தா இந்த வரலாறு நிற்காது இருந்தாலும் நீங்கள் ஒரு அணுகுமுறையை ஹதீஸை வச்சு நடைமுறை அப்படி என்று சொன்னதுக்கு வரலாறு தானே கண்டுகொள்ளாமல் போக வேண்டியதானே என்று சொல்லி சொன்னதாக அதை வந்து வேற மாதிரி என்ன செய்கிறார் மூளை பிஜே அவர்கள் சொல்கிறார் இப்போ பாருங்கள் சார் வரலாறு வேறன்னெலாம் அப்படி பிரிக்க கூட நம்ம அறிந்து கொள்வதே வரலாறை தான் அஸ்மா ஒரு ரிஜால் தாரிஹ் அதெல்லாம் வச்சுக்கிற எதுக்கு வச்சுக்கிறாங்க ஜரஹத் தாதிங்கிற கித்தாப்புலாம் எதுக்கு வச்சுருக்கிறாங்க வரலாறு அறிவித்து தான் வச்சுருக்கிறாங்க அதனால் வரலாறை அறிவதற்கு உள்ளதுனால வரலாறு வேற ஹதீஸ் வேறு வரலாறுக்காக ஹதிசை மறுப்பதான்னு கேட்குறீங்க ஹதீஸே வரலாறுன்னு விளங்கலை உங்களுக்கு ஹதீசுங்கிறமோ நமக்கு வகையில் வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க ஹதீஸ் என்று ஒன்றை நீங்கள் சொல்வதாக இருந்தாலே அது எங்கேருந்து வருகிறது அபு ஹுரரா சொன்னதாக ஒருவர் சொல்லுவார் அவர் சொன்னதாக இன்னொருத்தர் சொல்வார் அவர் சொன்னால் இன்னொருத்தர் சொல்லுவார் அவர் சொன்னால் அதுதான் ஹதீஸு அதுதான் இதுவும் அதே மாதிரியான தரத்தில் இருக்குமேயானால் அறிவிப்பாளர்கள் கரெக்டான ஆட்களாக இருப்பார்களே ஆனால் அதில் உண்மை சொன்ன மாதிரி இதில் உண்மை சொன்னார்கள் நம்பணுமே தவிர நீங்கள் ஹதி என்னன்னு சொல்லப்போனால் அதுக்குத்தான் கூடுதலாக முக்கியத்துவம் கொடுத்து மறுக்கணும் ரசுல்லா சம்மந்தப்படுத்தும் போது ரசுல்லா இல்லாத ஒரு சம்மந்தப்படுத்தும் போது ரொம்ப பெரிய குறைய தேவையே இல்லை அதனால் இது வரலாறு தானேலாம் அலட்சியப்படுத்திட்டு போக முடியாது வரலாறு தானேன்னு பண்ணிங்கன்னா ஹதீஸ்களே தேவையில்லை அப்படி பார்த்தா ரசூல்லா சொன்னாங்கன்னு வாயில் உள்ள அவங்க விட்டுட்டு போயிடலாம் அதனால் அதாவது நான் எதுக்கு சொல்கிறேன் வரலாறுன்ற என்று சப்ஜெக்டே வரலாறு முக்கியம் வரலாறு தேவை ஆனால் ஹதீஸில் ஒரு நபித்தோழரை பற்றி ரசூலாம் கடுமையாக பாராட்டி வந்து அவருடைய ஈமானை கன்ஃபார்ம் பண்ணி வந்த ஒரு ஹதீஸ் இருக்க அவர் வந்து ஈமானுக்கு முரணானவர் என்ற மாதிரி ஒரு வரலாறு வந்தால் அந்த வரலாறு பொய்யா இருக்கும் என்று நீங்கள் ஏன் நினைக்கக்கூடாது அப்படின்னு கேட்குறேனா அதாவது ஹதீஸில் அழியூர் ஈமான் கன்ஃபோம் எங்களுக்கு ஹதீஸில் அப்போ அவர் தயவஞ்சகத்தனமான வேலையை ஒன்று செய்ய மாட்டார் பிழை செய்வார் பெரும்பாவம் செய்வார் தவறு செய்வார் ஆனால் ஈமான் இல்லாத மாதிரியான ஒரு வேலை என்ன செய்ய மாட்டார் செய்ய மாட்டார் என்று இந்த வரலாறை தட்டிட்டு போ சொன்னால் சூலதீச தட்டை சொல்கிறாரு அதை சொல்கிறார் இந்த வரலாறு சொல்கிறேன் எல்லா வரலாறு என்னது நான் தட்டை சொல்கிற மாதிரி சொல்கிறார் சரி இந்த எட்வைஸை பண்ணினது யாரு இந்த எட்வைஸை நானாக முதலாக பண்ணேன் இந்த வரலாறு விஷயத்தில் எப்படி அணுகணுமெண்டு இப்போ பாருங்கள் இந்த வரலாறை எப்படி அணுக வேண்டும் தான் இப்படிதான் அணுகமெண்ட் பிஜே என்னுடைய ஒரு நிலை என்னன்னு கேட்டால் இந்த வரலாறுகளில் இந்த லைக் பண்ணுறது ரொம்ப டேஞ்சரான அளவுக்கு மேலே நம்ம குரானோட மார்க்கம் முழுமை பெற்று விட்டது அப்போ அந்த எழுபத்தி ரெண்டு கூட்டம் நடக்கும்போது அது பயங்கரமான வரவேற்பு வந்துச்சு மக்கள்கிட்ட அதை வார்த்தோன்னா நிப்பாட்டிட்டேன் இது டேஞ்சராக போகுது இதையே மார்க் ஆதாரமாக்கிறோம் இங்குள்ள இருக்குது எழுபத்தி அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் இது அப்போ கூட குறை நடந்திருந்தாலும் சரி சும்மா தெரிஞ்சிக்கிறதுக்கு விட்டுட்டு போயிடணுமே தவிர அதை வச்சுக்கிட்டு மார்க்க முடிவு எடுக்கிற அளவுக்குலாம் கொண்டாந்து நிப்பாட்டுற அளவுக்கு அது கொ கொல்லக்கூடாது அதனால தான் எழுபத்தி ரெண்டு கூட்டத்தை அது நிப்பாட்டியாச்சு நூற்றம்பது வரைக்கும் சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு வேணாம் அந்த வேணாம் அந்த தொடர்ச்சியே வேணாம் இந்த வரலாறு என்பது மார்க் ஆதாரங்கிற அளவுக்கு மக்கள் ரசித்து கேட்குறாங்க அதுக்கு மார்க்கத்துக்கு சம்பந்தமே இல்லை சம்பந்தமே இல்லை ஆனால் இந்த இது மிச்சம் வருஷம் இல்லை ரெண்டு வருஷத்துக்குள்ள இது வந்து சூப்பர் முஸ்லீம் முஸ்தபாவுடைய மறுப்பு சப்ஜெக்ட் ஏண்ட மறுப்புகளை பிஜி அவர்கள் அதாவது பதிவு செய்கின்ற நேரத்தில் சொன்ன முன்னுரை இது சரியா அதுல வரலாறு இஸ்லாத்துக்கும் சம்பந்தமே இல்லைன்றார் இதுல வரலாறு இல்லாமல் இஸ்லாமே என்ன இல்லை என்றார் சரியா அதில் லைக் பண்ணிட்டு போகிறேன்னு சொல்கிறாரு சரியா அதில் அதில் வந்து அதை தான் நீங்கள் முக்கியமாக இன்னும் சொல்ல போனால் இதை விட வரலாறு முக்கியம்ன்றார் இதில் சொல்கிறாரு வரலாறே தேவையில்லை லைக் பண்ணி மக்கள் குரான் அதிசுக்கு வெளியே போகிறேன்றாங்க அது மட்டுமல்ல சொல்கிறாரு மூத்தா போனதோட மார்க்க முழுமையாகி விட்டது அதுக்கு பிறகு நடந்த எந்த நிகழ்வையும் சும்மா இந்த காலையில் வாங்கி அந்த காலையில் விடுறதுக்கு வச்சுக்கலாமே தவிர அதுக்கு என்ன நடந்திருந்தாலும் அதில் மார்க்கத்துக்கு என்ன இருக்குது யாரோ தப்பு இருக்கட்டும் யார் மேலே தவறு இருக்கட்டும் அழி மேலே தப்பு இருக்கட்டும் அதனால் நமக்கு என்ன இருக்குன்னா நமக்கு பாதுகாக்கப்பட்டு குரான் இருக்குது பாதுகாக்கப்பட்ட அதிஸ் இருக்குது அமல் செய்வதற்கு மறுமையில் வெற்றி பெறுக்கு நம்ம நிலைப்பாடு அதனால் இந்த குப்பைகள் இதெல்லாம் போட்டு அதிகமாக நம்ம கூடுதல் கவனம் செலுத்துறது இல்லை இருந்தாலும் என்ன சொல்கிறாரு யார் மேலே தப்பிக்கட்டும் யார் மேலே தவறு இருக்கட்டும் அழி மேலே தப்பிக்கட்டும் மாவிய மேலே தப்பிக்கட்டும் இப்போ என்னதுக்காது இந்த காதலை வாங்கிட்டு இந்த காதால் என்ன செஞ்சிடணும் அதை விட வேண்டும் இந்த குப்பைகளை நம்ம கவனமே என்ன செய்கிறேன் செலுத்துவதில்லை இதானே நல்ல அணுகுமுறை இது சஹாபாக்களை பற்றி குர்ஆன் அதிசில் வந்தாச்சு பிஜே என்ன சொல்ல வராருண்டா குரான் அதிஸ் முழுமை பெற்றாச்சு பொறவு வரலாறு வந்தால் யார் மேலே தப்பிக்கிறேன் யார் மேலே சரி அது நமக்கு என்னத்துக்கு குரான்தீஸ் தானே சப்ஜெக்ட்ன்றது இதைத்தானே நானும் சொன்னேன் அப்போ இதை நான் சொன்னதுக்கு பிஜே என்ன மறுப்பு சொல்கிறாரா இப்போ இதை கேட்ட ஒரு மனிதர் இப்போ இதை பாருங்க நான் திருப்பி இதை பதிவு செய்கிறேன் என்னுடைய ஒரு நிலை என்னென்னு கேட்டால் இந்த வரலாறுகளில் இந்த லைக் பண்ணுறது ரொம்ப டேஞ்சரான அளவுக்கு மேலே நமக்கு குரான்ஸோட மார்க்கம் முழுமை பெற்று விட்டது அப்போ அந்த எழுபத்தி ரெண்டு கூட்டம் நடக்கும்போது அது பயங்கரமான வரவேற்பு வளர்ச்சி மக்கள்கிட்ட அது வார்த்தோன்னா நிப்பாட்டிட்டேன் இது டேஞ்சராக போகுது இதையே மார்க் ஆதாரம் ஆக்கிடுவோம் இவங்கள இருக்குது எழுபத்தி அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் இது அப்போ கூட குறை நடந்திருந்தாலும் சரி சும்மா தெரிஞ்சிக்கிறதுக்கு விட்டுட்டு போயிடணுமே தவிர அதை வச்சுக்கிட்டு மார்க்க முடிவு எடுக்கிற அளவுக்குலாம் கொண்டாந்து நிப்பாட்டுற அளவுக்கு அது கொல்லக்கூடாது அதனால தான் எழுபத்தி ரெண்டு கூட்டத்தை அது நிப்பாட்டியாச்சு நூற்றம்பது வரைக்கும் சொல்லிட்டு அதுக்கு பிறகு வேணாம் அந்த வேணாம் அந்த தொடர்ச்சியே வேணாம் இந்த வரலாறு என்பது மார்க் ஆதாரம்ங்கிற அளவுக்கு மக்கள் ரசித்து கேட்குறாங்க அதுக்கு மார்க்கிறதுக்கு சம்மந்தமே இல்லை எல்லா ரசூலோட ம மூத்தா போனதோட மார்க்கம் முழுமையாகி விட்டது அதுக்கு பிறகு நடந்த எந்த நிகழ்வையும் சும்மா இந்த காலையில் வாங்கி அந்த காதலில் விடுறதுக்கு வச்சுக்கலாமே தவிர அது என்ன நடந்திருந்தாலும் அதில் மார்க்கத்துக்கு என்ன இருக்குது யாரோ தப்பு இருக்கட்டும் யார் மேலே தவறு இருக்கட்டும் அலி தப்பு இருக்கட்டும் அதனால் நமக்கு என்ன இருக்குன்னா நமக்கு பாதுகாக்கப்பட்ட குரான் இருக்குது பாதுகாக்கப்பட்ட ஹதீஸ் இருக்குது அமல் செய்வதற்கு மறுமையில் வெற்றி பெறு போதுங்கிறது நிலைப்பாடு அதனால் இந்த குப்பைகள் இதெல்லாம் போட்டு அதிகமாக நம்ம கூடுதல் கவனம் செலுத்துறது இல்லை இருந்தாலும் இப்போது யார் மேலே தப்பிரிக்கட்டுமே யார் மேலே தவறிக்கட்டுமே மறுமையில் நம்மளுக்கு என்னைக்குன்னு கேட்டார் ஆனால் அழியில் வரலாறு சொல்கிறேன்னு சொல்கிறேன் மறுமேல இது சம்மந்தமாக தனி விசாரணைக்குன்னு சொன்னார் சரியா அப்போ மௌலி பிஜி அவர்கள் இப்போ இந்த அட்வைஸை நான் எடுக்கிறதா எடுக்காம இதில் நீங்கள் இல் ஜரகு தகுதியில் பேசுகிறீங்க ஹதீஸ் கலையில் லைஃப் சையை பற்றியாக பேசுகிறீங்க இமாம்கள் என்ன சொல்லிக்கிறாங்க இந்த அறிவிப்பாளர் பலஹீனமா பலமா அதை பற்றியாக பேசுறீங்க அதை பற்றி நீங்கள் பேசலை நீங்கள் என்ன பேசுகிறீங்க சகாபாக்களுக்கு மத்தியில் நடந்த பிரச்சனைகளை பற்றி பேசுறதுல நம்மளுக்கு என்ன இருக்குது அப்படின்றது சரி அப்படியே பேசணும் வேண்டிருந்தாலும் கூட வரலாறாக நீங்கள் என்ன செய்யுங்க அதை பேசிட்டு போங்க வரலாறுல எதிரிக்குது இதில் முழுசாக அவர்கள் தவறு செஞ்சாங்கன்னு ஆதாரப்பூர்வமாக வந்தால் தவறு செஞ்சுன்னு சொல்லுங்க மாவியாரை தவறு செஞ்சுன்னு வந்தால் தவறு செஞ்சுன்னு சொல்லுங்க அது பெரும்பாவமாக பெரும்பாவம் என்னங்க பிதத்தா பிதாத்துங்க விலங்கிட்டால் இந்த இடத்துல ஒரு பிழை விட்டாரா பிள்ளை விட்டுன்னு சொல்லுங்க ஆனால் எண்ணங்களை குறை சொல்லவானா வேஷம் போடக்கூடியன்னு சொல்லவானா உத்தமரன் என்ன செய்வானா இந்த உத்தமரை என்ன செய்கிறாரு அப்படின்னு சொல்லவானா வேண்டும் என்று பிளான் பண்ணி என்ன செஞ்சார் அமைச்சாருன்னு சொல்லுவானா இந்த மாதிரி வார்த்தைகள் தானே உங்களுடைய அதாவது சகாபாக்களுடைய கண்ணியத்தை நீங்கள் குறைக்கிறீங்கன்னு உங்களுக்கு விமர்சனம் வருவதற்கான காரணம் நீங்கள் ஏகப்பட்ட சஹாபாக்களை பாராட்டி எவ்வளோ உங்களுடைய ஸ்பீச்சை வந்து நான் அவ்வளவு கேட்டிருக்கிறேன் விளங்கிட்டா நீங்கள் வந்து இந்த நீங்களும் ஆலிமஹால் ஆமண்ட்டு தொடரில் அவ்வளோவும் நம்ம கேட்டிருக்கிறேன் நீங்கள் பேசிக்கிற உசூல் ஹதீஸ் அதாவது தாய்களுக்குன்ற ஒரு உசூல் ஹதீஸ் ஒரு தொடர் பேசுனீங்க பதினாலு தொடர் அது வேறவா ஒரு தொடர் பேசினீங்க அது ஒரு பத்து தொடர்னு நினைக்கிறேன் இப்போ அதாவது நீங்களும் ஆலிமஹல் ஆமன்ற சொல்லுறதுலேயே உசூல் ஹதீஸ் என்ன சரிங்க பேசிக்கின்றீங்க அது இப்போ தான் லைஃபான ஹதீஸுகள் என்ற பட்டியலில் குருவானுக்கு முரம் வர ஹதீஸ்கள் எந்த பகுதி நான் நானும் தொடருக்கு மேலே போகுது நான் எல்லாத்துலேயும் நீங்கள் தொடர்களை பாராட்டின ஆயிரம் இடங்கள் இருக்குது ஆனால் விமர்சனன்னு வார டைமில் சரிப்பிலே மட்டும் நீங்கள் சொல்கிறீங்க இல்லை சரிப்பிலே சொல்லாமல் என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால் எண்ணங்களுக்கு போயிடுறீங்க இப்போ அன்சார்களுக்கு கூட நீங்கள் என்ன சொன்னீங்க அண்ணன் அண்ணன் எப்போ காலியாகவர் தின்ன எப்போ காலியாகும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தது போலேண்டாங்க அப்போது அதை அன்சார்களை பற்றி ஹதீஸ் நீங்கள் தானே லா யு ஹெப்ஹும் இல்லா மூமினுன் வலா யுபகும் இல்லா முனாஃபி குன் அன்சார்களை மூமினை தவிர வேறு யாரும் என்ன செய்ய மாட்டார்கள் விரும்ப மாட்டார்கள் முனாஃபிக்கை தவிர வேறு யாரும் வெறுக்க மாட்டார்கள் அப்போ அந் நீங்கள் அன்சார்களை வெறுக்கலை ஆனால் உங்களோட வார்த்தை பிரயோகங்கள் சரிப்பிலை அப்படின்னு சொல்லாமல் வேறு இடத்துக்கு என்ன செய்யுது போகிறதா இல்லையா இதைத்தான் தவிர்க்க சொன்னோம் இதுக்கு தான் இந்த வரலாறுக்குள்ளே போவானான்னு சொன்னோம் இந்த வரலாறுக்குள்ளே போனால் சகி லைஃபுன்னு நீங்கள் அறிஞர்கள் எப்படி அணுகினார்களோ அதோடு நின்றுக்கோங்க எந்த அறிஞர் ஆவது எந்த அறிஞர் ஆவது இந்த இடத்துல அலிரதியல்லா ஒன் அவர்கள் வந்து ஒரு முனாஃபிக் என்பது போல விமர்சிச்சிக்கிறாங்களா அகழ் என்று சொல்லி அறிஞர்கள் யாராவது என்ன செஞ்சுக்கிறாங்க சொல்லிக்கிறாங்களா இந்த மாதிரியான நாசிபிகளை தவிர வேறு வேறு யாரும் இப்படி என்ன செய்யலை பேசலை அதனால தான் நீங்கள் வரலாற்றில் அப்படி ஒரு முடிவுக்கு வந்தீங்க வரலாறு விஷயத்தில் நம்ம இதோட என்ன செய்வோம் நின்று கொள்வோம் என்ற ஒரு முடிவுக்கு வந்தீங்க ஆனால் மறுபடி மாறி என்ன செஞ்சீங்க நான் வரலாறு அதே அட்வைஸை நான் சொன்ன உடனே எனக்கு எதிராக என்ன செஞ்சீங்க நீங்கள் பேசுகிறீங்க அதே அதை அந்த அட்வைஸை தான் நானும் சொன்னேன் ஆனால் இப்போ நீங்கள் இதை இது இந்த ஸ்பீச் ரெண்டு மணித்தையால் முடிக்கிற டைமில் அதை என்ன செஞ்சீங்க விமர்சித்து பேசுகிறதையும் நீங்கள் பார்க்கலாம் இது அதாவது நீங்கள் நடந்து கொள்கிற முறையில் உள்ள மிக முக்கியமான தவறு சரியா அப்போ இதுதான் அவர் சுருக்கம் இப்போது இதுவும் அதாவது கன்டென்ட் சார்ந்த தான் அதனால தான் இந்த பகுதியில் நான் என்ன செஞ்சேன் இதில் எடுத்தேன் இன்ஷாலா அடுத்த இதில் இதை மற்றது பதிவு செய்யும்